Hi hello வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் வீடியோவில் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, இளவரசனோட அசிஸ்டன்ட் நம்ம டீமில் இருக்க எல்லாத்தையும் வேற ஒரு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கான். ஸ்கூல் முன்னாடி வந்ததுமே ஹீரோயின் ஓடி போய் கதவை திறக்கலான்னு போகிறா. ஆனால் அவள் தொட்டதுமே கதவு கீழே விழுந்துருது. அச்சோ நான் இதை உடைக்கல அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, ஆனால் எங்களுக்கு தெரியும் அது ஆல்ரெடி உடஞ்ச கதவு தான், வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு அசிஸ்டன்ட் எல்லாரையும் உள்ளே கூட்டிகிட்டு போகிறான். உள்ளே போய் கதவை தட்டி, இந்த மாதிரி உங்களை பார்க்க ஒரு சிலர் வந்திருக்காங்க, கதவை திறங்க அப்படின்னு சொல்கிறான். ஆனால் யாருமே கதவையும் திறக்கல, எந்த சத்தமும் இல்லை. இதை பார்த்துட்டு ஹெட் மாஸ்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் லேண்டன் வந்திருக்கேன், இந்த ஸ்கூல்லேருந்து வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் நிஜமாவே லேண்டன் தானா அப்படின்னு உள்ளேருந்து ஒரு லேடி வாய்ஸ் கேட்குது. ஆமாம் அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொன்னதும் அங்கேருந்து ஒரு லேடி கதவை திறந்து வராங்க. நேராக ஹீரோவோட மாஸ்டர் கிட்ட வந்து, நீயா வந்துட்டியா, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஹீரோவோட ஹீரோவோட மாஸ்டரும் ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ ஹெட் மாஸ்டர் கிட்ட ஹீரோவோட மாஸ்டர் சொல்கிறாரு, ஏன்டா என்னை இங்கே வந்து மாட்டி விட்ட, ஒழுங்கா இவகிட்ட நீயே பேசு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் நான் பேசணும், இவ உன் ஆள் தானே, நீயே பேசு அப்படின்னு ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு. அதுக்குள்ளே அந்த லேடியும் ஹீரோவோட மாஸ்டர் கிட்ட வந்து, அம்மா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு மாஸ்டர் சொன்னதும் எனக்கும் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க ஹெட் மாஸ்டர், அடப்பாவி நான் எதுக்கு சிவபூஜையில் கரடி மாதிரி நான் வெளியே போகிறேன், ஆனால் நீ கடலை போட்டுட்டு இல்லாமல் நம்ம எதுக்காக இங்கே வந்தோங்கிறத சொல்லி சீக்கிரமாக புரிய வை அப்படின்னு சொல்லிட்டு ஹெட் மாஸ்டர் வெளியே போயிடுறாரு. ஹெட் மாஸ்டர் வெளியே வந்ததுமே இளவரசனோட அசிஸ்டன்ட், சரி உங்களுக்கு ஆல்ரெடி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இல்லையா, அப்போ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிடுறான். இப்போ சுற்றி இருக்கிற எல்லாரும், அம்மா அந்த லேடி யார், உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. நான் ஹீரோவோட மாஸ்டர், அந்த லேடி, எங்கள் நாங்கள் எல்லாருமே ஒரு காலத்தில் அயன் கோல்டன் ட்ரையாங்கிள் அப்படிங்கிற ஒரு டீமோட ஹெட்டு மாதிரி இருந்தோம், நாங்கள் நிறைய சாகசம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதெல்லாம் இருக்கட்டும், ஹீரோவோட மாஸ்டருக்கும் அந்த லேடிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு முசிக்கு கேட்குறான். அந்த லேடி ஹீரோவோட மாஸ்டர் லவ் பண்ணா, ஆனால் ஹீரோவோட மாஸ்டருக்கு அசுர தலைவி மேலே தான் ஒரு கண்ணு. அப்படி இருந்தும் கூட அந்த லேடி இப்போவும் ஹீரோவோட மாஸ்டர் லவ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் யாரையாவது லவ் பண்ணீங்களா அப்படின்னு முசிக்கு கேட்குறான். மானத்தை வாங்காத போங்கடா அப்படின்னு துரத்தி விட்டு அவரும் கிளம்பி போயிடுறாரு. இப்போ அப்படியே அந்த லேடியும் ஹீரோவோட மாஸ்டரையும் காமிக்கிறாங்க. ஹீரோவோட மாஸ்டர் தான் எதுக்கு வந்தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு அந்த லேடியும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீல்னாவை காமிக்கிறாங்க. ஹீல்னா அங்கே இந்த இளவரசன்ட்ட பேசிகிட்டு இருக்கா. அந்த இளவரசன் கேட்குறான், ஆமாம் நீ அந்த சோல் ஹாலோட நேரடி சீடன் தானே, உனக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு கேட்குறான். அது மட்டும் இல்லாமல் நீ ஹிலினாவே கிடையாது, ஏன்னா ஹிலினா இறந்து போய் ரெண்டு வருஷம் ஆகுது, நீ யாரு அப்படின்னு இளவரசன் கேட்குறான். ஹிலினா கேட்குறா, இந்த உண்மை உன்னை தவிர வேறு யாருக்காவது தெரியுமான்னு கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொல்கிறான் இளவரசன். அப்போ நம்ம ரெண்டு பேரும் தனியாக பேசலாமா அப்படின்னு ஹிலினா கேட்குறா. சரின்னு சொல்லிடுறான் இளவரசன். உடனே இளவரசனோட ஆட்கள் வந்து ஹிலினாவோட கையில் அவளோட ஆன்ம சக்தியை வச்சு கட்டி போட்டுடுறாங்க. இப்போ அவங்கெல்லாம் கிளம்பி போனதுக்கு அப்புறமா ஹிலினா சொல்கிறா, ஆமாம் நான் ஹிலினா கிடையாது, ஹிலினா இறந்து போனதுக்கப்புறம் அவள் உருவத்தை நான் எடுத்துக்கிட்டேன், அவளோட அடையாளத்தை தான் வாங்கி வாழ்ந்துட்டு இருக்கேன், என்னோட பேர் அப்படின்னா ஒரு பேரை சொல்கிறா. இதை கேட்டதும் இளவரசன் ஷாக் ஆகிடுறான். அப்படின்னா இந்த அசுர தலைவியோட பொண்ணா அப்படின்னு கேட்குறான். ஆமாம் அப்படின்னு ஹிலினா சொல்கிறா. நீ எதுக்காக ஹீரோ படிக்கிற ஸ்கூலுக்கு போயிருக்க அப்படின்னு இளவரசன் கேட்கும்போது, நான் டைமோக்காக தான் அங்கே போயிருக்கேன் அப்படின்னு ஹில்னா சொல்கிறா. டைமோக்காவா அப்படின்னு இளவரசன் கேட்குறான். ஆமாம், டைமோவை வசியம் பண்ணு அவனை கொன்று அவனோட உருவத்தில் நான் அந்த நாட்டை ஆட்சி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஹில்னா சொல்கிறா. அதை எப்படி உன்னால் பண்ண முடியும் அப்படின்னு இளவரசன் கேட்கும்போது இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் நெக்லஸ் போட்டிருக்காளே அதை யூஸ் பண்ணியே அவளோட கட்டையும் உடச்சிட்டு அது மூலமாக அந்த இளவரசனை மயக்கி இளவரசனோட உருவத்தை அப்படியே ஹில்னா தனக்குள்ளே எடுத்துக்கிறா. இளவரசன் உருவம் அவளுக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா வெளியே வந்து நான் கூப்பிடுற வரைக்கும் யாரும் உள்ளே வரக்கூடாது, எனக்கு சாப்பாடு வேணும்னு நான் கேட்டால் கூட வாசலில் நீங்கள் கொண்டு வச்சுட்டு கிளம்பி போயிடணும், உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த இளவரசன் உருவத்தில் இருக்க ஹில்னா உள்ளே வந்துடுறா. இப்போ அப்படியே கட் பண்ணி மறுநாள் காலையில் நம்ம மூணு மாஸ்டரும் அந்த போட்டியில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக வராங்க. ஆனால் அங்கே இருக்கிற ஒருத்தன் நீங்கள் ரெண்டாயிரம் தங்க காசு தந்தால் மட்டும்தான் இந்த போட்டியில் கலந்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ மூணு பேர்கிட்டையுமே சுத்தமாக காசு இல்லை. அதனால அவங்கவுங்களுக்கு என்ன தொழில் தெரியுமோ அதை வச்சு நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. முசுக்கி அவன் ஒரு ஆக்டர் ஆகணும்னு தானே ஆசைப்பட்டிருப்பான். அவன் ஏதோ நாடகம் மாதிரி பண்ணிட்டு இருக்கான், அது மூலமாக அவன் சம்பாதிக்கிறான். அதுலேயும் முசுக்கி ரொம்பவே கேவலமாக ஒரு ட்ராமாவை ரெடி பண்ணி அதை நடிச்சுட்டு அது மூலமாகவும் காசு சம்பாதிச்சிட்டு இருக்கான். இப்போ ஹீரோயின் ஹீரோ கிட்ட முசுக்கி ரொம்ப மொக்கையான ஒரு ட்ராமாவை தான் ரெடி பண்ணியிருந்தான். ஆனால் அதில் நடிக்கிறதுக்காக இளவரசியும் ஜிஜியும் கூப்பிட்டான். ஆனால் அவங்க ரெண்டு பேருமே போக மாட்டேன்ட்டாங்க. என்ன அவன் கூப்பிடவே இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. அடி படுபாவி, அவன் நடிக்க கூப்பிட்டான்னு போவியா? ஒருவேளை அந்த சீனில் நீ நடிச்சிருந்தீங்கன்னா அவன் உனக்கு முத்தம் கொடுத்துருப்பான் அப்படின்னு சொன்னதும் அதுக்கு என்ன, அவன் கொடுத்தா உனக்கு என்ன பொறாம அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்குறா. இங்கே பாரு, அதுக்கெல்லாம் நீ போகக்கூடாதுன்னு சொல்லும்போது அப்போ உனக்கு என் மேலே பொசசிவா அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது இல்லை இல்லை அந்த ட்ராமா நல்லா இல்லையா அதனால தான் சொன்னேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அந்த இடத்துக்கு இளவரசி வரா. நீ பண்ணி கொடுத்தல ஒரு ஆயுதம், அதை நான் எங்கள் அப்பா கிட்ட காமிச்சேன், ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொன்னார். அந்த மாதிரி நிறைய ஆயுதம் அவர் கேட்டார் அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்டுட்டு ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது, இந்த ஆயுதம் நம்ம நிறைய செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நிறைய காசு கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் கிளம்பி போகிறாங்க. இப்போ ஹீரோ பின்னாடி திரும்பி பார்க்குறான், கூட வந்து ஹீரோயினை காணோம். என்னடா ஹீரோயினை காணுமே அப்படின்னு தேடி பார்க்கும்போது அவள் ஒரு முயல் கடைகளுக்கு முன்னாடி நின்று அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய முயலை விற்கிறதுக்காக அடைச்சி வச்சிருக்காங்க. உடனே அந்த கடைக்காரர் சொல்றாரு, என்னம்மா முயல் வேணுமா, வேணா வறுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு இளவரசி தேடி கண்டுபிடிச்சு வந்துடுறா. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு முயல் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே ஹீரோ ஹீரோயின் திரும்பி கேட்குறா, என்னை பார்த்தா சாப்பிட்ற மாதிரியா இருக்கு, என்னை சாப்பிடவா தோணுது உங்களுக்கு அப்படின்னு கேட்குறா. ஏ லூசு, உனக்கு என்னாச்சு, நீ முயல் கிடையாது, நீ மனுஷி அப்படின்னு சொல்கிறா இளவரசி. உனக்கு முயல் சக்தி இருக்கிறதுனால உன்னை நாங்கள் வறுத்து தின்றோம்னு நினைக்கிறியா, சச்சா அப்படிலாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு இளவரசி சொல்கிறா. சரி சரி இங்கேருந்து நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை தேடி பார்க்குறாங்க. ஹீரோவை காணோம். ஐயோ இவனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு நேராக மாஸ்டர் கிட்ட வந்து இந்த மாதிரி ஹீரோவை காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மாஸ்டர் சொல்கிறாங்க, அவனுக்கு தான் இங்கே எந்த எதிரிகளும் கிடையாது, எங்கே போயிருப்பான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹெட் மாஸ்டர் சொல்கிறாரு, லூசு பையில மறந்துட்டியா, அந்த தாத்தா ஒருத்தர் வந்து அவனை ஏற்கனவே தேடிட்டு இருக்காருல்ல, அவர் எதுவும் பிடிச்சிட்டு போயிருப்பாரோ அப்படின்னு கேட்குறாரு.
இங்கே அப்படியே ஹீரோவை காமிக்கிறாங்க. ஹீரோ ஏதோ ஒரு குகைக்குள்ள மாட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அவன் இங்கே யாராவது இருக்கீங்களா அப்படின்னு தேடி பார்க்குறான். யாருமே இருந்த மாதிரி இல்லை. அங்கே ஒரு வழியை திறந்து போகும்போது அவன் கனவு உலகத்தில் ஒரு காடு வரும் இல்லையா, அதே மாதிரி ஏரியாவாக இருக்குது. யாரோ அவன் பேரை சொல்லி கூப்பிடுற மாதிரி இருக்குது. உடனே ஹீரோ சொல்கிறான், யாராக இருந்தாலும் கண்ணு முன்னாடி வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ அந்த இடத்துக்கு அந்த தாத்தா வர்றாரு. நீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நானே தான், உனக்கு நிறைய மயக்க மருந்து தந்தனே, ஆனால் நீ முழிச்சிட்டியா அப்படின்னு கேட்குறாரு. எது மயக்க மருந்து கொடுத்தீங்களா? ஆமாண்டா நான் தான் மயக்க மருந்து கொடுத்தேன். அதெல்லாம் இருக்கட்டும், இந்த பொண்ணு உனக்கு தெரியுதா அப்படின்னு அந்த தாத்தா கேட்குறாரு. ஆ தெரியுமே, இவங்களை இந்த நட்சத்திர காட்டில் பார்த்துருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அந்த நட்சத்திர காட்டில் உங்ககிட்ட இருந்து ஒரு விஷயம் இந்த பொண்ணு உடம்புக்குள்ளே போனதா அந்த கிழவி சொன்னா, உனக்கு அது தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எனக்கு அதை பற்றி தெரியும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்போ இவளை சரி பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த தாத்தா சொல்கிறாரு. இல்லை அது எனக்கு தெரியாது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இந்த இளவரசியை ஹீரோ சரி பண்ணிடுவானா இல்லையா அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.